செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். பலஸ்தீனத்தில் 72 மணித்தியாலங்களுக்குள் யுத்த நிறுத்தம் அமுலாகும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியின் இந்த யோசனையை இஸ்ரேல் பிரதமர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். 21 நிபந்தனைகள் 20 நிபந்தனைகளாக குறைக்கப்பட்டிருக்கின்றன. எது எவ்வாறாக இருந்தாலும் ஹமாஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது, எங்களுக்கு இன்னும் அமெரிக்க ஜனாதிபதியின் முன்மொழிவு வந்து சேரவில்லை என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறது. தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். பலஸ்தீனத்திலே ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இராணுவத்திற்கிடையில் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தினை அமுலாக்கி முற்றுமுழுதான நிரந்தர யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான ஈடுபாடுகளில் இப்போது அமெரிக்கா முன்மொழிந்த 21 அம்சங்கள் அடங்கிய அல்லது தீர்வு திட்டங்கள் அடங்கிய அல்லது முன்மொழிவுகள் அடங்கிய எது வேண்டும் என்றாலும் வைத்துக் கொள்ளலாம், அந்த சமாதான திட்டத்தை 20 நிபந்தனைகளாக இப்போது குறைத்திருக்கிறார்கள். அந்த நிபந்தனைகளில் மிக முக்கியமானது காசாவிலே நிரந்தர போர் நிறுத்தம் வர வேண்டும், புதிய ஒரு ஆட்சி முறைமை உருவாக்கப்பட வேண்டும். அதிலே புதிய ஆட்சி முறைமை என்ற போதுதான் ஒரு விடத்தினை குறிப்பிட்டாக வேண்டும். முன்னாள் இங்கிலாந்தினுடைய பிரதமராக இருந்த டானி பிளேயர், நாங்கள் பாடசாலை காலத்தில் கற்கின்ற போது அவருடைய பெயர் அதிகம் கெட்ட ஞாபகம். டானி பிளேயர் பற்றி ஒரு மிக நீண்ட வரலாறு இருக்கிறது. அவர் அவ்வளவு நல்லவரா கெட்டவரா என்று கேட்டால் ஒரே வார்த்தையில் நல்லவர் அல்ல என்பதுதான் எல்லோர் பதிலாகவும் இருக்கும். அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது Tony Blair, George W Bush இவர்களுடைய காலப்பகுதி. பெயர் சொன்னவுடன் உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்துகின்ற மிக முக்கியமான ஒரு விடயம்தான் கொடூரமான கரங்கள். அதாவது இவர்கள் எல்லோருமே, அதாவது சொல்வார்கள் இல்லையா, கெட்டவர்களின் நண்பர்கள் என்று, அது போன்றதுதான் இவர்கள். அவரை வைத்து காசாவில் ஒரு அரசாங்க அமைப்பை உருவாக்குவது தொடர்பில் அமெரிக்கா பேசியிருந்தது. ஆனால் ஹமாஸ் அதனை முற்றாக நிராகரித்தது. இந்த நிலையில் அந்த திட்டத்தை விட்டுவிடுவோமே, அந்த 20 நிபந்தனைகளில் மிக முக்கியமாக பணைய கைதிகளை மீட்டெடுப்பதுதான் பிரதானமாக இருந்தது. இதனை உள்ளிட்ட இந்த நிபந்தனைகளை எப்படியோ, அதாவது அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார், மேற்கு கரையில் இஸ்ரேல் பிரதமரை கை வைக்கவும் விடமாட்டேன், காசாவில் போர் நிறுத்தத்தை அமுலாக்காமலும் விடமாட்டேன் என்பதனை அப்போதே புரிந்தது. உண்மையில் ஏதோ ஒன்று நடந்து அங்கே யுத்த நிறுத்தம் வந்தால் நல்லது, மக்கள் நல்ல சந்தோஷப்படுவார்கள் இல்லையா அப்படி என்று இஸ்ரேல் பிரதமர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் ஹமாஸுக்கு இன்னும் உத்தியோகபூர்வமாக அதனுடைய அறிக்கைகள் சென்று சேரவில்லை என்று தெரிகிறது. ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது, அது நல்லதா கெட்டதா என்று பரீட்சிப்பதற்கே முதலில் வந்து சேர வேண்டும் இல்லையா, அது தரப்படவில்லை, தந்தால் தானே பேசலாம் என்று. இந்த நிலையிலே 72 மணித்தியாலங்கள் காலக்கெடுவை ஹமாஸுக்கு விதித்திருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அவர் குறிப்பிட்டிருக்கிறார், 72 மணித்தியாலங்கள் தான் உங்களுக்கான நேரம் இருக்கிறது, அதனை முடித்து கொண்டீர்கள் என்றால் யுத்த நிறுத்தம் எப்படி ஈடுபடுத்துவது என்பது அவருக்கு தெரியும் என்பது போன்று பேசியிருக்கிறார். அதாவது அமெரிக்காவும் இணைந்து ஏதோ ஹமாஸுக்கு எதிராக செயலாற்றப் போகிறது என்பது புரிகிறது. ஆனால் அமெரிக்கா தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற இந்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான், காசாவில் ஏற்படுத்தப்படுகின்ற நிர்வாக அமைப்பிலே ஹமாஸ் தவிர்ந்த ஒரு முறையும் வர வேண்டும் என்பது.
உண்மையில் ஹமாஸ் இருக்கிறதா இல்லையா என்பதல்ல அந்த நாட்டினுடைய பிரச்சனை. பலஸ்தீனத்தினுடைய இறையாண்மை பேசப்பட வேண்டும், அது மதிக்கப்பட வேண்டும். ஜெருசலம் உள்ளிட்ட மேற்கு கரை உள்ளிட்ட 1967களுக்கு முன்பான எல்லை புறங்களுக்கு இஸ்ரேல் மீண்டும் செல்ல வேண்டும். அது மிக முக்கியமான நிபந்தனையாக இருக்க வேண்டும். யார் ஆட்சி செய்தாலும் அது மக்களினுடைய வாக்கில் ஜனநாயக ரீதியில் தான் வரப்போகிறது. யாரையும் கொண்டு போய் நீங்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று கட்டி வைத்து ஆள முடியாது இல்லையா? அது மக்களினுடைய ஜனநாயக உரிமையில் வர வேண்டிய ஒரு விடயம். அதனை அவர்கள் தீர்மானிப்பார்கள். அது ஹமாஸ் வேண்டும் என்றால் அவர்கள், மஹமூத் அப்பாஸ் வேண்டும் என்றால் அவர்கள், அதனை அவர்கள் தீர்மானிப்பார்கள். அதை தீர்மானித்துள்ள அது அவர்களுடைய சொந்த உரிமை. ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை அடிப்படையாக வைத்து ஹமாஸை இன்னும் இல்லாமல் செய்வதற்கு முயல்வார்களாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும். இந்த நிலையில் காலக்கெடு விதிப்பது என்பது அறிக்கை சமர்ப்பித்து அவர்களின் ஒப்புதலும் பெற்று அவர்களும் இணங்கி ஒப்புதல் கொடுக்கும் பட்சத்தில் தான் அது நடைமுறை சாத்தியமாகும். அப்படி இல்லாவிட்டால் ஒரு பக்க நியாயத்தோடு செல்வதாக இருந்தால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. ஆனால் ஹமாஸினுடைய இந்த விடயங்களையும் நாங்கள் பார்த்தாக வேண்டும். அவர்கள் என்ன பதில் அளிக்கப் போகிறார்கள் என்பதனையும் பார்த்தாக வேண்டும். அவை 72 மணித்தியாலங்களுக்குள் பெரும்பாலும் யுத்த நிறுத்தம் அமுலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்றால் கத்தார் மூலமாகவோ அல்லது வேறு ஏதோ நாடுகள் மூலமாகவோ ஹமாஸுக்கு இதனுடைய பிரதிகள் கண்டிப்பாக செல்லும். அப்படி செல்கின்ற பட்சத்தில் அவர்கள் பரீட்சித்து வழங்குகின்ற தகவல்களை வைத்து தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும் எப்படிப்பட்ட ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் அங்கே அமுலாக போகிறது என்றால் மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் தான் பட்டினியால் வாடுகின்ற மக்கள். இந்த மக்களினுடைய பட்டினி மீள வேண்டும். அவர்கள் மீண்டும் அந்த தளர்வு நிலையிலிருந்து வந்து ஸ்திரமான நிலைமையில் பொருளாதாரத்தோடு வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு சுமூகமான இந்த வாழ்க்கை தான் அவர்களுக்கு தேவை. இந்த விடயங்களை தெரிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தான் நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட அந்த ஆப்ரஹாமுக்காக அடித்துக்கொண்ட சம்பவமும் பதிவாகி இருந்தது. எது எப்படியோ நல்லது நடந்தால் நல்லது என்பதனால் பிரார்த்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.